வணக்கம். எனக்கு ஒரு சிம்பிள் கான்செப்டில் பெரிய கான்செப்ட் தான். உலகத்திலேயே உலகத்திலேயே அதிகமாக பிடிக்கக்கூடியது என்ன பைக்குனா ரேஸ் பைக்கு நிறைய சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய சவுண்டு வந்து யமஹா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட சவுண்டு பிடிக்கும். இது எல்லா பசங்களுக்குமே பிடிக்கும். இதில் வந்துட்டு இந்தியாவில் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பிடிக்குங்க. இந்தியாவில் எத்தனை பர்சன்டேஜ் பிடிக்கும் அப்படின்னா எண்பதா எழுபதா நாற்பதா எழுபதா அறுபதா நாற்பதா இது நினைக்கிறீங்க பொறுத்தோன்னா மேக்ஸிமம் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நம்ம இந்தியாவில் ஒரு மக்கள் தொகை ஒரு நூற்றி இருபது கோடி கிட்ட இருக்குதுன்னா கண்டிப்பாக நாற்பது கோடி பசங்களுக்கு இந்த யமஹாவோட சவுண்டு பிடிக்கும். வேறு லெவல் சவுண்டுங்க அது. எனக்கும் பிடிக்கும். நான் யமஹா மிமிக்ரி பண்ணுறேன் ஒன்று. நான் யமஹாவோட ஓடுவேன். அதுக்கு உண்டான பயிற்சி நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு செகண்ட்ஸ்னாச்சும் நான் அதை வின் பண்ணுவேன். வாய்ஸ் பேசுகிற வாய்ஸ் பண்ணுறேன். அதில் வண்டி மிஸ்டேக்கான வாய்ஸும் பண்ணுறேன். அதாவது யமஹா கிடப்பில் கடந்து ஸ்டார்ட் பண்ணுற ஒரு யமஹா சவுண்டும் வரும், ஸ்டார்ட் பண்ணி போகிற சவுண்டும் வரும், எல்லா சவுண்டும் மிமிக்ரி பண்ணுறேன் நான். அது கூட ஒரு செகண்ட்ஸ்னாச்சும் நான் அதை வின் பண்ணுவேன் கண்டிப்பாக. முடியாது, கஷ்டம், ரொம்ப சிரமம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரு ஸ்டார்ட் அப்பில் பார்த்திங்கன்னா நம்மளோட மனுஷனோட பவர் வந்துட்டு யாருக்குமே இந்த ரன்னிங் ஓடுறதுக்கு கிடையாது, புலிக்கும் கூட கிடையாது, சிறுத்தைக்கும் கூட கிடையாது. ஸ்டார்ட் அப் ஸ்டார்டிங்கில் தூங்கி எந்திரிச்சோன்னே உட்காந்துட்டுக்குதுன்னு உடனே ஒன்று வருதுன்னா உடனே பாயாது. மனிதன் மட்டும்தான் அந்த மூணு செகண்ட் பறப்பேன். ஸ்டார்ட் பண்ணி மூணு செகண்ட்ஸு நம்ம தான் போக முடியும். அப்புறம் தான் சிறுத்தை, அப்புறம் தான் ஏ ஃப்ளைட்டும் கூட ஃப்ளைட்டும் கூட எடுத்தோன்னே போகாது. அது இப்படி மூவ்மெண்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு எடுத்துன்னு ஸ்டார்ட்டாக பண்ணுறக்கே அது ஃப்ளைட்டை ஸ்டார்ட் பண்ணுறக்கே ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டார்ட் பண்ணுறக்கே பத்து செகண்டோ பன் பன்னெண்டு செகண்ட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். மனுஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உடனே மூணு செகண்ட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு மேலே போயிடுவான். மூணு செகண்ட்ஸுக்கு மேலே எந்த ஒரு விலங்குமும் எந்த ஒரு வாகனம் போக முடியாது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய எனர்ஜி. அதனால நான் வந்து ஒரு செகண்ட்ஸ்னாச்சும் என் யமஹா பைக்கை வின் பண்ணுவேன் நான். என்னால் முடியும். அது கீர் ஸ்டார்ட் பண்ணி இப்படி திருக்கிறக்குள்ள நம்ம அங்கே போயிடலாம். இப்படிங்கிறக்குள்ள மூணு செகண்டாக மூணு செகண்ட்ஸுக்கு மேலே நம்ம வந்து ஈஸியாக வின் பண்ணிடு. பைக்குகள், கார்கள், எல்லா வாகனம் எல்லாமே அந்த மூணு செகண்ட்ஸும் ஒரு மனுஷன் தான் வின் பண்ண முடியும். தூங்கி எந்திரிச்சோன்னே வார்ம் அப்பில் நிற்கும் போது பறக்கறக்குண்டான மனிதன் மட்டும் அந்த ரன்னிங் ஸ்டேபிள்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்படி சின்ன வயசுலேருந்து யமஹா வாய்ஸ் எப்படி வந்துச்சு, யமஹா சே எப்படி தெரிஞ்சுது, எப்படி பண்ணுறீங்க அப்படின்னாங்க. சின்ன வயசுலேருந்து என் ஃப்ரெண்டோட அப்பா வந்துட்டு யமஹா பைக் வச்சுருந்தார். எப்போ தொண்ணூற்றி எண்பத்தி நாலு நம்ம பிறந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தெட்டுலேருந்து எண்பத்தெட்டு எண்பத்தெட்டில் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தொன்று இருக்கும்போது பார்ப்பேன், என்னடா இப்படி ஒரு சவுண்டு, என்ன சவுண்டு பயங்கரம். அந்த டைமில் ரொம்ப ஃபேமஸ்ஸு rx hundred bike அவ்வளோ ஃபேமஸ்ஸு. சவுண்டு பார்ப்பேன், பயங்கரமாக இருக்குது.
அப்படின்னு போகுது. என்னடா இப்படி போகுது அப்படின்னு நம்மளும் ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறது அப்படின்ட்டு. அப்புறம் அப்புறம் ஒரு சில டைமில் பண்ணும்போது அப்படிம்பாங்க. அது ஆட்டோ சவுண்டும் வந்துடும், பைக் சவுண்டு, ஆட்டோ சவுண்டு, எல்லா சவுண்டுமே வந்து இந்த நம்ம முயற்சி செஞ்சுட்டே சின்ன வயசில் பார்க்குறது, ஒரு ரெண்டு போய் பார்க்குறது என்ன சவுண்டுன்னு பார்க்குறது. அது சண்டை ஸ்டார்ட் பண்ணும்போது பயங்கரமாக இருக்கும் அப்படிங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டைம் நம்மளும் கூட அடித்து பார்க்குறது அப்படிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா மாடு, எருமை, அப்புறம் இந்த ஆட்டுக்குட்டி, இதனோட சவுண்டெல்லாம் வாட்ச் பண்ணுவேன். மாடு சவுண்டு வர்றது, மாடு எப்படி என் மகன் அதே மாதிரி தானே சவுண்டு வருது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் எருமை சவுண்டு பார்ப்பேன். எப்படி எப்படி ஆட்டுக்குட்டி எப்படி ஆட்டுக்குட்டி கடாய் எப்படி இந்த சவுண்டெல்லாம் பார்ப்பேன், வாட்ச் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் என் மக சவுண்டு இருக்குது. அப்புறம் ஃபோன் ரிங்கு பார்ப்பேன். ஃபோன் ரிங் எப்படி வரும், அதை என்கரேஜ் ஆம்புலன்ஸ், லாரி சவுண்டு, இந்த மழை பெய்யுற சவுண்டு, மழை பெய்யாது, மிக்சி சவுண்டு, தண்ணி சவுண்டு, பூனை சவுண்டு, நாய்க்குட்டி, இந்த மாதிரி சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு, மாடு, எருமை, இந்த ஃபோன் ரிங்கு, இந்த மூணு சவுண்டும் கலந்தாப்ப தான் எம்மாக சவுண்டு. ஏமான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறது, முயற்சி செய்கிறது. முயற்சி சின்ன வயசுலேருந்து முயற்சி செய்கிறது கிடையாது. கொஞ்ச நாள் அப்புறம் சென்னை போய்ட்டேன், ஒரு இருபது வருஷம் சென்னை போயிட்டேன். அப்புறம் மறுபடியும் இங்கே வந்தேன் ஊருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு வந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் வந்தாச்சு. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் சும்மா சரி அப்போ பண்ணமே இப்போ பண்ணி பார்க்கலாமேன்ட்டு சும்மா ஆட்டோ சவுண்டு பண்ணேன். ஆட்டோ சவுண்டு தான். இதே ஆட்டோ சவுண்டு மாதிரி தான் என் மக சவுண்டு இருக்குது, என் மகன் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு பண்ணதை அப்போ தான் பண்ணேன்.
அப்படி வந்துச்சு. ஏ வருதுடா நம்மளுக்கு சவுண்டு வருதுடா அப்படின்னு முயற்சி செஞ்சது. அப்புறம் தண்ணி குடிச்சு நல்லா தண்ணி தொண்டை பதம் நல்லா இருந்தால் தான் யமகா சவுண்டு பண்ண முடியும். எல்லாருமே பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய சவுண்டு தான். அப்போ டெய்லியும் பண்ணுறது, டெய்லியும் ஒரு ஸ்பாட் பயிற்சி தான். நான் எடுக்கிற வீடியோ அப்படியே போட்டுருவேன். அதுக்கு முன்னாடியில் பயிற்சி பண்ணுறேன்னா முயற்சி செய்வேன் முயற்சி செய்வேன். அந்த டியூன் வரக்கு அப்போவே பண்ண மாட்டேன். அந்த அட் அ டைமில் வீடியோ எடுத்து போட்டுறது, அவ்வளோதான். அந்த அதுதான் ஸ்பாட்டு, அது ஸ்பாட்டு. அதுக்கு முன்னாடி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செய்ய, தொடர்ந்து தொடர் பயிற்சி கிடையாது. இப்போ பாட்டு பாடுறேன்னா, ஒரு பாட்டு பாடுறேன்னா அதை தொடர்ந்து பயிற்சி செஞ்சு பாடுவேன். ஏன்னா அந்த மிஸ்டேக்கோடு போட்டுருவேன். மிஸ்டேக்கோடு போட்டால் தான் அது பயிற்சி நம்மளுக்கு நல்லா கற்றுக்க முடியும். யமகா அப்படி இல்லை, யமகா ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணலாம். சவுண்டு நல்லா இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விதமான சவுண்டு பயிற்சி செஞ்சால் வரும். தொண்டை நல்லா பதமாக இருக்கணும். சும்மா எல்லாருமே யமகா சவுண்டு பண்ண முடியாது. தொண்டை பதமாக இருக்கும்போது பண்ணால் நல்லா வரும். பயிற்சி செய்யுங்க, ரெகுலராக பயிற்சி செய்யுங்க. ஆடு, மாடு, ஆட்டோ, ஃபோன் ரிங்கு, எருது, இந்த இந்த சவுண்டை வாட்ச் பண்ணி அதுக்கு உண்டான பயிற்சி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த யமகா சவுண்டு ஈஸி. சின்ன பசங்களே அவங்க பைக் பண்ண அந்த மாதிரி அவங்க கூட முயற்சி செஞ்சிங்கன்னா வரும். அது ரேஸ் வண்டியெல்லாம் நார்மலாக அது வாய் மூடிட்டும் பண்ணலாம். ஏன்னா யமகா வாய்ஸ் கஷ்டம், ரேஸ் வண்டி வாய்ஸ் ஈஸி.
ஒவ்வொரு பைக் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பைக் எப்படி வரும் ஒவ்வொரு பைக்கும். ஒரு சில பைக் ஒவ்வொரு பைக்கு ஒவ்வொரு மாதிரி. ஒரு சில பைக் ஒரு சில பைக்கு ஒவ்வொரு பைக்கு ஒவ்வொரு மாதிரி சவுண்டு. தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு குடிச்சு பண்ணோம்னா தான் வரும். தொண்டை வலி வரும், பார்த்துக்குங்க. ஒரு சில பைக்கு எம்மாகும், இப்போ எம்மாகல ரேஸ். பல்வேறு விதமாக இருக்கும் சவுண்டு, பல்வேறு விதமான ரேஸ், ஏகப்பட்ட விலையும் இருந்தது என்னென்னமோ இருக்குது. ஒரு சில சவுண்டு பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு விதமான சவுண்டு, ஏகப்பட்ட சவுண்டு இருக்குது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மதியம் பதினொன்று நிமிஷம் ஆகிப்போச்சு.